அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். நெக்ஸ்ட் டிவி ஜெனரேஷன் டிவி நேயர்களுக்கும் அவருடைய வாடிக்கையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த டிவி சேனலினுடைய சார்பாகவும் கேதுவின் காதலன் ஆகிய காயத்ரி சங்கர் என்னுடைய சார்பாகவும் புத்தாண்டு மிக சிறப்பாக அனைவருக்கும் நல்ல முறையில் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைத்திட இறைவனை வேண்டி இந்த ஆண்டு எல்லோருக்கும் எப்படி இருக்கும் என்பதை, எப்படி இருக்க வேண்டும் என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றிகளும் நமஸ்காரங்களும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பனிரெண்டு ராசிகளுக்கும் எதை நோக்கி ஓடுவார்கள், எதை நோக்கி ஓட வேண்டும்? பனிரெண்டு ராசிகளும் தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு, தங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கு, நல்லா புரிஞ்சுங்க, ஆசையும் எண்ணமும் உடனே வந்துடாது. பல நாள் கனவுகளும் பல நாள் நினைவுகளும் திட்டங்களும் இந்த வருடம் பூர்த்தியாகும். இந்த வருடம் பனிரெண்டு ராசிகளுக்கு, அதாவது உங்களுக்கு உங்களுடைய திட்டம் என்ன, நீங்கள் எதில் உங்கள் திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள் என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கு இந்த டிவியின் வழியாக சந்திப்போம். ஒரே ஒரு உதாரணம், இந்த ஆண்டு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, பெண்களை மதித்து, பெண்களால் ஆளுமை செய்து, பெண்களால் மட்டுமே முன்னேற்றம் அடையும் ஆண்டு இந்த ஆண்டு. ஆம், குறிப்பாக ஒரு திறமை மிக்க பெண், பெண் மட்டுமல்ல அவருடைய தாயாரும் திறமை மிக்கவர். இந்து மத சனாதன தர்மத்திலும் மாற்று மதத்திலும், ஆக இந்து மதமும் மாற்று மதமும் இப்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோலோச்சும். ஆக பெண்களுக்கான சிறப்பான ஆண்டு, பெண்களே நம் கண்களாக இருக்கக்கூடிய ஆண்டு. ஆக உங்கள் வீட்டு பெண்களும் உங்கள் வீட்டு தாய்மார்களும் மதிப்பளித்து, அவர்கள் வார்த்தைக்கு மதிப்பளித்து, அவர்கள் எண்ணத்திற்கு மதிப்பளித்து, அதன்படிதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி கொடிகட்டும். யார் யாருக்கு என்னென்ன கொடிகட்டும் என்பதை இதோ வரும் வீடியோவில் சந்திப்போம், பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருச்சிக ராசி எப்படி இருக்கும்? விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்? கூட்டு தொழில் மிக சிறப்பாக இருக்கும். ஒரு வேலையில் இருப்பவர்கள் இன்னொரு வேலையை அடிஷனலாக மறு வேலையை செய்வார்கள். எதிர்பாராத தன லாபங்களும் எதிர்பாராத நட்புகளும், உயர்ந்த நட்பு. குறிப்பா ஒரு கோயிலுக்கு போறீங்க, அங்க ஒருத்தருடைய பக்கத்துல பேசிட்டு இருக்கீங்க, அவர் தான் அந்த கோயிலோட நிர்வாக இயக்குனராக இருப்பார்.
உங்கள் பேச்சில் அவர் மயங்கி உங்களுக்கு நல்ல தரிசனங்களை ஏற்படுத்திக் கொள்வார், ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த நட்பு உன்னத நட்பு, பாரம்பரிய மிக்க நட்பு. ஆக விருட்சக ராசிக்கு கூட்டு தொழிலும் கூட்டாளிகளும் பெரிய ஆன்மீகவாதிகளுக்கும் தொடர்புகள் ஏற்படுத்தி உங்களுடைய எதிர்பாராத அதிர்ஷ்டங்களுக்கு நண்பர்களால் அதிர்ஷ்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருட்சக ராசி நேயர்கள். ஒரு வேளைக்கு இரு வேளை அல்ல, பல வேலைகளை எடுத்து அதில் சிறப்பாக செய்வீர்கள். உதாரணம், ஒரு சினிமா ஷூட் நடக்குதுன்னா அங்கே அசிஸ்டன்ட் டைரக்டர் வரல, மற்றவங்க வரல, எல்லா வேலையும் அந்த டைரக்டர் செய்வார், அல்லது எல்லா வேலையும் அந்த தயாரிப்பாளர் செய்வார். ஏன் எல்லா வேலையையும் அந்த கதாநாயகனே செய்வார். ஏன்னா அந்த படத்தோட ஹீரோ, அது மாஸ் காட்ட மாட்டார். ஆனால் குறைபட்ட வேலையும் தடைப்பட்ட வேலையும் தானே இறங்கி களத்தில் களமாடும் ராசி விருட்சக ராசி. ஆக விருட்சக ராசி நேயர்களுக்கு நட்பு வட்டங்கள் பெருகி, அதில் ஞான வட்டங்கள் பெருகி, சிறந்த இறை சிந்தனையை, இறை அன்பையும் தெய்வ பக்தியையும் தெய்வீகத்தையும் அடைவீர்கள். பாட்டியின் ஆசீர்வாதத்தால் அல்லது இதனால் வரை குறிப்பெடுத்து வைத்திருந்த அத்தனையும் குறிப்பேடுகளாக புத்தகங்கள் வெளியிடுவதற்கும் ரகசியங்கள் வெளியிடுவதற்கும் ரகசிய வார்த்தைகள், அதாவது ஜிமிக்கன்னு சொல்லுவோம், அதாவது சமிக்கன்னு சொல்லுவோம், கோட் வேர்ட், புதிய ஆப். அது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் அந்த நுண் அறிவு அப்படி சட்டென்று புரியுது. ஷார்ட் அண்ட் பேர், ஷார்ட் ஃபார்ம் பேர். இந்த வருடம் விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருமே படிக்கும் மாணவர்களாக இருந்தால் ஷார்ட் அண்ட் படிங்க, குயிஸ் ப்ரோக்ராமில் போய் கலந்துங்க, உங்கள் திறன் வெளிப்படும். பல நாட்டு நண்பர்களும் பல மாநில நண்பர்களும் பல ஊர் நண்பர்களோடு பயணப்படுவீர்கள். ஆக உங்களுடைய அனுபவங்கள் மெருகேறும், உங்கள் திறமைகள் அழகேறும். அவர்களை விட நாம் சிறப்பானவர்கள், அல்லது நம் திறமை அவர்களை விட குறைவாக இருக்கிறது, கற்றுக்கொள்வோம் என்பதை. ஆக கல்விக்காக முதலிடம், நட்புக்காக முதலிடம், ஆண் பெண் இருபாலரும் சரிசமமாக விருட்சக ராசி நேயர்கள் உலகாழ்வார்கள், ஊர் பேசுவார்கள், உலகம் போற்ற பயன்படுவார்கள். இவர்கள் இந்த ஆண்டு வீடுகளை இவர்களுக்கு இடித்து கட்டுகின்ற யோகம் மாடிகளாக மாறும். ஒரு வீடு பல மாடிகளாக மாறும். இருபத்தி ஆறு. நன்றி. நம்.